கள நிலவரம் என்பது திமுக கூட்டணி தான் வெல்லும் என்பதுதான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்று சொன்னார்.
இல்லை, அந்த மாதிரி பேசினா அருகில் இருக்கிற ஆதரவாளருடைய மனநிலை எப்படி இருக்கு?
சரிங்களாண்ணா? இல்லை, எங்க ஆதரவு அண்ணா?
தங்களை வந்து திமுக போக சொல்றாரா அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்களா?
நோ அப்படி இல்லைன்னா யதார்த்தமான இது எச்சரிக்கையாக எடுத்துக்கூடாது. நான் கேட்குறேன், நம்ம 4-5 பேரை உடஞ்சி கிடக்கிறனால தான் திமுக வாய்ப்பு இல்லைண்ணா. அதனால வந்து
தர்ம யுத்தத்தை அங்கே நடத்திருக்கலாமோ அப்படின்ட்டு பேச்சு, அந்த பேச்சு இருந்தது.
இல்லைன்னா நாங்கள் போகிறதுக்கு உட்கார்றதுக்கு தானே போனோம். எங்களை அடி கற்களை வீசி கட்டைகளை, உண்மையில் நான் பொய்யே பேச மாட்டேன், யதார்த்தத்தையும் சொல்லி. இப்போ நீங்கள் அந்த கிளிப்பிங்ஸ் போட்டு பாருங்கள். edapadipalaniswamy பொதுச் செயலாளர் எந்த தேர்தல் ஜெயிச்சிருக்காருன்னு ஒரு கடுமையான சரியான கேள்வி வச்சிருக்காரு. முதல்ல அவர் ஆகி எந்த தேர்தலையும் வந்து ஜெயிக்க கிடையாது. வரும் தேர்தல்னாலும் ஜெயிக்கலாட்டி கட்சியை காணாம போயிடும், எனவே ஒன்று சேரும்னு சொல்றான். அவர் கேலா காதனாய் இருக்கிறார். அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கேனா தான் கூட்டணி சேர கூடக்கூடிய கட்சி ஒரு உருப்படியா இருந்தா தானே அவங்களுக்கு பலன் உண்டு. மொட்டுக்கேணியில யாராச்சும் குதிக்க விரும்புவானா? சொல்ல புரியுதுங்களா? ஏனுங்க வீடு தீப்பச்சி இருந்துகிட்டு இருக்கு, அதுக்குள்ள உள்ளுக்கு போய் ஒளிய எவனாச்சும் ஆசைப்படுவானா?
இந்த நிலைமைக்கு போன அதிமுகவை என்ன எல்லோரும் சேர்ந்து மறுபடியும் வந்து நீங்க வந்து பலப்படுத்துவீங்களா, இல்லை நீங்க வந்து ஒன்றன் பின் ஒன்றாக போய் சேர்வது எப்படி? அதிமுக தொடர் எப்படி எடுத்துப்பாங்க?
அண்ணா அவர் தானே நாங்கள் எந்த தியாகத்துக்கும் தயார், எந்த நிபந்தனை இல்லாமல் சேர்றேன்னா கதவுகள் மூடப்பட்டு விட்டேன்னு சொல்றாரு. அவர் செய்கிறது தப்பா? நாங்கள் வந்து ஒற்றுமை நலன் கருதி எதுவுமே எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து உழைக்க தயார்னு சொல்கிறோம். நாங்கள் குற்றவாளியா? அதிமுகவுடைய தோல்வி 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய தோல்வி என்பது அதிமுகவுடைய the very existence of the ADMK will become questionable. ADMK என்ற ஒரு அமைப்பை நிலைப்பாடை கேள்விக்குறியாகிவிடும். டிடிவி என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் தொடர்ந்து பிடிவாதம் பிடிக்கிறதுனால அந்த இடத்திற்கு நாமெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓட்டு பலவாறு பிரிகிறப்ப இன்றைக்கு புது விஜயுடைய கட்சி அந்த இடத்தை பிடித்து விடுவதற்கு வாய்ப்பு வந்தாலும் வரலான்னு சொல்றது ஒரு யதார்த்தம். நான் நம்மளே சில கால்குலேஷன்ஸ் போட்டுக்கோம்ல.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர், வழக்கறிஞர் சுப்புரத்தினம் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம். நலம் நலமறி ஆவல்.
சட்ட போராட்டம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பணி ரொம்ப இன்னும் அதிகமாயிடுச்சு. மனோஜ் பாண்டியன் அங்கே திமுக போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுதல் பணி வந்து இப்போ உங்களை நோக்கி வந்துருச்சு.
ஆமாம்,
அது சென்னை ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், அதுக்கான வந்து அந்த சட்ட போராட்ட பணிகளை நீங்கள் தான் வந்து முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தை இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டேன்.
நீங்கள் பகிர்ந்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ திண்டுக்கல் போவது என்பது மாதத்தில் ஒரு நாள் ஆகிடும் போட்டிருக்கு உங்களுக்கு. அவ்வளவு பணிகள் வந்து இருக்கின்றது. அதில் வந்து உரிமை மீட்பு விஷயங்கள் எப்படி வந்து அவர் முன்னெடுக்கிறார், அது வந்து சட்ட போராட்டத்திலையும் அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயம் அது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளர்களை ஒவ்வொருத்தராக போய் திமுகவில் போய் இணைகிறது, இப்போ அதிமுக தொண்டர்களை வந்து எப்படி பார்ப்பாங்க களத்தில்?
இல்லைன்னா இந்த சட்ட போராட்டத்தை பற்றி சொன்னீங்க, அண்ணன் என்னை பற்றி சிறப்பாக குறிப்பிட்டீங்க, மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, team of lawyers are there, senior lawyer, senior counsels இப்படி எல்லாம் நிறையா இருக்காங்க. அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுடைய மருமகன் வழக்கறிஞர் காசிராஜன், அவரே வந்து தேர்ந்த வழக்கறிஞர். நம்ம வந்து ஒரு டீம் ஆஃப் லாயர்ஸ் அங்கே இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து நம்மளை கூட்டு முயற்சி தானே இது.
இப்போ கூட்டு முயற்சி இல்லை, வெளியில் தெரியுற முகம் வந்து உங்கள் முகம் தான்.
ஆமாம், நம்ம அரசியல்வாதி எம்எல்ஏவாக இருந்ததுனால உங்களை போன்ற பல நல்லுள்ளங்களுக்கும் பழகியவன்கிறதுனால நம்ம தெரியணும்.
சரி சரி.
But there are people veterans இருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து தானே பண்ணுறோம். நீங்கள் இப்போ ஒவ்வொருத்தராக வந்து திமுகவில் போய் இணைகிறாங்கன்னா, ஆனால் அவங்க இணையக்கூடிய காலம் சூழல் வந்து ஒரு அது வந்து அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்தது தான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, அவங்க எதிர்காலமாக வர சட்டமன்ற தேர்தல் விரைந்து வர இருக்கிறது. எனவே சட்டமன்ற காலகாலத்தில் ஒரு முடிவு எடுத்து சென்றால் நாம் இன்னைக்கு பொதுவான தமிழ்நாடு அரசியல் கள நிலை தான். இந்த ஓபிஎஸ் அண்ணன் மருது சகோதரர்களுக்கு அஞ்சலி செலுத்த காளையர் கோயில் வந்தப்ப உங்களை போன்ற மூத்த நிருபர்கள் தான் ஒருத்தர் வந்து கேட்டார், சார் உங்கள் நேர்மையாக ஒரு பதில் சொல்லுங்கள், அதாவது இன்றைய கள நிலவரத்தை நீங்கள் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்கள் ஒருத்தர், மாண்பு முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அடுத்து திமுக ஆட்சி தான் வரும்னு சொல்கிறாரு, கள நிலவரத்தை மனதில் கொண்டு நீங்கள் யதார்த்தமான நேர்மையான பதில் சொல்லுங்கன்னு இவ்வளோ தெளிவாக அந்த நிருபர் கேட்டார். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் யதார்த்தமான பதில் சொன்னார். என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அவர்கள் அமைப்பு ரீதியாக வழக்கம் போல் வலுவாக இருக்கிறார்கள். அதை தாண்டி 12 ஆண்டு காலமாக ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து கட்டுக்குலையாமல் வைத்திருக்கிறார்கள் திமுக தலைமையில். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய இயக்கமே தலைவர் உருவாக்கிய அம்மா கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு 4ஆக 5ஆக உடைந்து போய் இருக்கிறது. அதிமுக வாக்குகள் சிதறி போய் கிடக்கிறது. அதுபோக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவருடைய அருமை மகன் அன்புமணிக்கு பிரச்சனை அங்கேயே உடைந்து கிடக்கிறது. இப்படி வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கு வலுவான எதிர்க்கட்சியாக பார்க்கப்படக்கூடிய எங்கள் இயக்கமும் அது போன்ற பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பிற இயக்கங்களும் வாக்குகள் சிதறக்கூடிய வகையில் பிளவுபட்டு இருக்கிறதன் காரணமாக திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும் என்கிறது. கள நிலவரம் என்பது திமுக கூட்டணி தான் வெல்லும் என்பது தான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்று சொன்னார்.
இல்லை, அது அந்த மாதிரி பேசினா அருகில் இருக்கிற ஆதரவாளருடைய மனநிலை எப்படி இருக்கு?
சரிங்களாண்ணா? இல்லை எங்க ஆதரவு அண்ணா நோ அப்படி இல்லைன்னா யதார்த்தமாக இது எச்சரிக்கையாக எடுத்துக்கூடாது.
தங்களை வந்து திமுக போக சொல்றாரா அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்களா?
நான் கேட்குறேன், நம்ம 4-5 பேரை உடஞ்சி கிடக்கிறனால தான் திமுகவுக்கு வாய்ப்பு. நம்ம ஒன்று சேர்ந்துட்டு அதனால தானே ஒருங்கிணைப்பு சொல்கிறோம். ஒருங்கிணைப்புக்கு எதுக்கு சொல்கிறோம்? நம்ம கடந்த கால தேர்தல்கள்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லைன்னா 2021 தேர்தலில் திரு
இது வந்து நீங்க ஆலோசனை கூட்டத்தில் பேசுகிற பேச்சுங்களா?
எந்த ஆலோசனை கூட்டம் அங்கே வந்து கேள்வி கேட்க எல்லாம் மக்களுக்கும் தெரியட்டுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். ஆலோசனை எங்கள் தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் இது உண்மை தெரியும். நாங்கள் தான் பிரிஞ்ச சக்திகள்லாம் ஒன்று சேருவோம், அப்போ தான் கட்சி ஜெயிக்க முடியும். நாங்கள் எங்கள் ஆலோசனையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கேட்க யாருடைய காதுகளுக்கு எட்ட வேண்டும்? திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய காதுகளுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும். எனவே அவர் வந்து தெரிந்தும் ஏன்னா இது ஒன்றும் புரியாதவர் போல் தெரியாதவர் போல், ஆனால் அவர் ஒரு பிடிவாதமாக இருக்கா, கூட்டணி இருக்கிறார், கூட்டணி வேண்டாம் என்று. எனவே அந்த அடிப்படையில் வந்து இருக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் நம்ம எல்லாம் பிரிஞ்சிருக்கோம். அவங்க ஒன்றா மக்களே பேசிக்கிறாங்க. நாங்கள் ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் சரி, பப்ளிக் மார்க்கெட் பிளேஸ் போனாலும் சரி, இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கேதரிங்ஸ் உங்கள் மாதிரி பத்திரிகையாளர்களை செஞ்சாலும் சரி, பலர்னு சொல்லக்கூடிய அப்பா உங்கள் கட்சி மட்டும் என்ன எல்லாரும் ஒன்றா இருந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, ஏன் இப்படி அடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு நீங்கள் இப்படி அடிச்சு கிடக்கிறதுல திமுக தாங்கப்பா ஆச்சு, நீங்கள் ஒன்று இப்படியே பண்ணிட்டு கிடக்கு கலவையில் சொல்கிறாங்கண்ணே. இதுதான் சொன்னார், இது மக்களுடைய கருத்தாக இருக்கிறதுன்னு. இது வந்து எப்படி அவர் சொல்லலாம் சொன்னார்? எங்களுக்கு என்ன பேச்சுரிமையே கிடையாதா? எங்கள் மனதில் பட்ட கருத்தை சொல்ல உரிமை இல்லையா?
அது எல்லாருக்கும் உண்டு போங்க.
ஏன் நம்ம மேடையிலே பேசுகிறோம் இல்லையா? இன்றைக்கு தனிநபர்கள் வந்து தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு எது நல்லது என்று சிந்திக்கிற நேரத்தில் சட்டமன்றத்தில் முடிவு செய்து போகிறார்கள். It is their liberty and right.
இல்லை, அதில் அந்த உரிமை வந்து அவருக்கு அதிகமாகவே இருக்குது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆதரவாளர்களை வந்து நாள் கடந்து 84 தேர்தல் போட்டிடுறாரு, 91 வரைக்கும் தக்க வச்சுக்கிறார், நம்பிக்கை கொடுத்துட்டே இருக்கார். அவங்க வந்து வேற திமுக போகிட்ட கூடாது, வேற இந்த கட்சியும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்பி அப்படியே தக்க வச்சுக்கிட்டு 91 காலகட்டத்தில் தூக்கி விடுறாரு,
இல்லை, அதில் ஒரு சின்ன கரெக்ஷன்னு, எஸ்டிஎஸ் அப்புறம் தலைவர் காலத்தில் நம்ம கட்சிக்கு வந்துடுறாரு. அதனால் அவங்க அப்போவே நம்ம கட்சிக்கு வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க.
இல்லை வந்தவங்க இல்லை நம்ம அண்ணா இமீடியட்டாக அது ஒரு சிறிது காலம் தானே, ஒரு எலெக்ஷனில் போட்டி போடுறாங்க.
அந்த ஆதரவாளர்களை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிறாரு. ஆமாம்,
அப்புறம் வந்து தோத்த முன்னாடி படுதோல்வி அடைந்த முன்னாடி அவர் திரு மனம் இது உண்மையை யதார்த்தத்தை புரிந்து கொண்டு, அதை தான் சொல்கிறேன். இபிஎஸ் பிடிவாதம் பண்ணுறாரு, அது மாதிரி இல்லாமல் யதார்த்தத்தை
அது வந்து அந்த விஷயத்தை சுட்டி நிறைய சுட்டி கட்டி தான் இருக்கும்.
அண்ணா இல்லைன்னா நான் சொல்கிறத கேளுங்க, யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தாய் கழகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் வந்துடுறாங்க.
பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்தது
தாய் கழகத்தில் தலைவரத்தில் இணைஞ்சிடறாருன்னு.
இணைஞ்சிடறாங்க.
அதனால தான் தலைவர் மறைக்கப்பட்டு ஜெயஜானு பிரிஞ்சப்ப அம்மா தலைமையில் வந்து எஸ்டிஎஸ் முன்னணி தலைவர் வந்து ஞாபகம் இருக்குங்களா? அம்மா பொதுச் செயலர் இணை பொதுச் செயலாளர் அண்ணன் எஸ்டிஎஸ் அண்ணன் இவருங்கிற ஆரம்ப இணை பொதுச் செயலாளர்களாக இருந்தாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ வந்து அம்மாவோட மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸில் அவரோட ஃபாலோயர்ஸு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் வெளில போயிருந்தவங்க தலைவர் காலத்தில் இணைஞ்சு அம்மா தலைமையில் புதுசாக அம்மா ஒரு போராட்டம் நடத்தி வென்று 89 தேர்தலில் வென்று சரி கட்சி அவன் ஜானகி அம்மால என்ன மக்கள் தீர்ப்பு அவங்களுக்கு தான்.
அதான் அந்த ஜானி ஜேனி போனப்ப பிரிஞ்ச கூட அந்த எஸ்டிஎஸ் ஆதரவாளர்கள் அவர் என்ன நிலைப்பாடு அதை ஃபாலோ பண்றாங்க.
இல்லைண்ணே, அன்றைக்கு வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு நான் தயவுசெய்து. அன்னைக்கு அழகு திருநாவுக்கரசனே ஜானகி அணியிலே தான் இருந்தார்.
இல்லை, இருந்தாலும் பின்னாடி 93 அவருக்கு தானே சப்போர்ட் பண்றாரு.
சொல்கிற இல்லை சொல்கிறேன், நீங்கள் ஒட்டுமொத்தம் இல்லை நீங்கள் இல்லைண்ணே, அந்த அம்மாவு தான் அந்த பொதுச் செயலாளர் தலைமைன்னு கூட there was a transition of leadership சொல்கிறது புரியுதுங்களா?
ஆமாம், புரியுது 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 புரியுது.
அப்போ அந்த காலகட்டத்தில் அம்மாவோட விசுவாசிகளாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். எனவே அன்னைக்கு அம்மா தலைமையில் அமைப்பு சிறப்பாக இருந்ததுன்னே அவரால் வாங்கி கொடுக்க முடிஞ்சிச்சு. வாங்கி கொடுக்க முடிஞ்சு அவர் வாங்கினார்னு சொல்கிறத விட அம்மாவே அத்தனை பேருக்கு அழகு திருநாவுக்கரசர் சொன்னீங்க. இன்ஃபேக்ட் அழகு திருநாவுக்கரசன் திரும்ப sasikala என்ன நான் சொல்ல sasikala
எதுக்கு சொல்றேன்னா, ஒரே மாவட்டத்துல இன்னொரு அமைச்சர் வர்றத மனம் விரும்புறாருல்ல.
இவர் அன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர், அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இல்லை. அதாவது ஸ்மால் கரெக்ஷன், அன்னைக்கு எஸ்டிஎஸ் அண்ணன் அந்த அளவுக்கு அன்னைக்கு வந்து அண்ணன் அழகு திருநாவுக்கரசன் அன்னைக்கு மூவர் அணின்னு முத முத உருவாக்கப்படும். ஜானகி ஜெயின் வந்தோம்னா அம்மா தலைமையில் கட்சி இது ஒன்று சேர்ந்தோன்னா என்னுடைய விசுவாசி என்னுடைய இது மாவட்ட செயலாளர்னு அம்மா தானே அவங்கள எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா
சொல்ல புரியுதுங்களா? அப்போலாம் தஞ்சை மாவட்டத்தில் அண்ணன் நடராஜன் அவர்கள்லேருந்து அவங்க எல்லாம் அங்கே இருந்து யார் யார் முக்கியமானவங்க, யார் யார் முன்னிலைப்படுத்தணும்னு அவங்க லிஸ்ட்டு தயார் எல்லாம் பண்ணுறாங்கன்னு. அதில் எஸ்டிஎஸ் பவர்ஃபுல்லாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து இவர் அழகு திருநாவுக்கரசனை போடுறாங்க.
அழகுதான்
அப்போ 3 பேர் முக்கிய அமைச்சர்கள், அந்த sengottaiyan, அந்த அழகு திருநாவுக்கரசன், அந்த கண்ணப்பன் அந்த லைனப்பில் வந்துடுறாரு. அந்த மூவர் வந்தப்போ எஸ்டிஎஸ் அந்த லைனில் இல்லை. சொல்ல புரியுதுங்களா? அப்புறம் கருத்து வேறுபாடு வந்து இவர் வந்து திருநாவுக்கரசன், அழகு திருநாவுக்கரசன் மினிஸ்டர்லேருந்து ட்ராப் பண்ணுறாங்க. அப்புறம் வேறு டெவலப்மெண்ட்ஸ் போகுதுங்க. எனவே அன்றைக்கு அம்மா தலைமை கட்சி வளமாக இருந்தது. அம்மாவை நம்பியவர்களும் பதவி வாங்கி கொடுத்தாரு. இன்றைக்கு நான் இங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு வரையில தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு நாங்கள் வச்சு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்றுபட்டால் தான் நம்ம கட்சி ஜெயிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒற்றை தலைவன் போட்டு கூட sengottaiyan சொன்ன மாதிரி ஒரு edapadipalaniswamy பொதுச் செயலாளர் எந்த தேர்தல் ஜெயிச்சிருக்காருன்னு ஒரு கடுமையான சரியான கேள்வி வச்சிருக்காரு. முதல்ல அவர் ஆகி எந்த தேர்தலையும் வந்து ஜெயிக்க கிடையாது. வரும் தேர்தல்னாலும் ஜெயிக்கலாட்டி கட்சியை காணாமல் போயிடும். எனவே ஒன்று சேருவோன்னு சொல்கிறான். அவர் கேளா காதனாய் இருக்கிறார் அவர். எனவே வந்து அப்படி ஒருவேளை ஒன்று சேர்ந்து எல்லாம் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக எல்லாருக்குமே பங்கு கிடைக்கும்.
இந்த ஒன்றிணைதே போகுது, அதுதான் இப்ப கேள்வி.
ஆமாம், இப்படி இல்லை ஒன்றிணைவருக்கும் அன்னை ஓபிஎஸ் அன்னை பேட்டில் பார்த்துருப்பீங்க, பிரதமர் உட்பட உள்துறை அமைச்சர் உட்பட நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அம்மா மேலே கொண்ட பற்று பாசத்தின் காரணமாக அதிமுக நல்லா இருக்கணும் ஒன்றின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் ஒரே ஒரு நபர் தான் அதுக்கு தடையாக இருக்காரு, அதுக்கும் விடை கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
பாஜக விரும்புன்னு சொல்றாரு, ஒற்றுமையே வந்து பாஜக விரும்புது,
பாஜக விரும்புது ஒருத்தர் தான் தடையாக இருக்காரு. அது
பாஜக விரும்புதுன்னு இவர் சொல்றாரு. ஆனா வந்து பாஜக வந்து அது சம்பந்தமா வந்து
இல்லை, அவர் என்கிட்ட தான் தலைவர் இன்னொரு கேள்வி பிஜேபி மேலிட தலைவர் பேசுகிறார்களான்னு கேள்வி கேட்டால் ஆமாம் தொடர்ந்து என்று பேசிக்கொண்டிருக்காங்க அதையும் சொல்கிறாங்கல்ல. அவர் அந்த சொல்ல இல்லாத ஒரு முன்னாள் முதலமைச்சர் வந்து அது சொல்ல முடியுமா?
இல்லை, அது ஓபிஎஸ் வந்து சொல்றாரு, பாஜகவுடைய தலைவர்களை நான் வந்து விரும்புறாங்க, குறிப்பா அமித்ஷா வந்து ரொம்ப விரும்புறாரு அப்படின்னு சொல்றாரு.
அது கோர்ட்டு வளாகத்தில் நின்றுக்கிட்டு அவங்க
ஆனா அவருடைய கருத்துக்கு வந்து உடனடியாக வந்து ஒரு நாங்கள் அது போல விரும்புகிறோம் அப்படின்ட்டு பாஜக தரப்புல இருந்து ஒண்ணுமே வரலையே.
இல்லை அதுக்கு இல்லைன்னா அப்படியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் உங்களை சென்ட்ரல் லீடர்ஷிப் அவங்க மாற்று கட்சினா உடனே நம்முடைய அந்த நம்ம எதிர்பார்க்கிற வேகத்தில் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கன்னா, நடக்கக்கூடிய செய்திகளை அவர் சொல்கிறாங்க. அது உரிய காலத்தில் உரியவாறு பதில்கள் வரும், சரி பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எப்படியோ பாரதிய ஜனதா கட்சிக்கேனா தான் கூட்டணி சேர கூடக்கூடிய கட்சி ஒரு உருப்படியாக இருந்தால் தானே அவங்களுக்கு பலன் உண்டு. முட்டுக்கேணியில் யாராச்சும் குதிக்க விரும்புவானா? சொல்ல புரியுதுங்களா? ஏனுங்க வீடே தீப்பச்சி இருந்துக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ள உள்ளுக்கு போய் ஒளிய எவனாச்சும் ஆசைப்படுவானா? சொல்ல புரியுதுங்களா? போய் முகம் கழுவிட்டு வர்றேன் உள்ளுக்கு ஒடியாருவானா எவனாச்சும்? அதே போல் அவங்களும் அதிமுகங்கிற அமைப்பு கடந்த காலத்தை போல் ஒன்று விட்டு வலுவான அமைப்பாக இருந்தால் தான் தனக்கும் பலன் உண்டு என்ற அந்த கால்குலேஷன் அவங்களுக்கு இருக்கும்ல. எனவே வந்து அதை பலப்படுத்துவது அதிமுக பலப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். காலம்தான் முடிவு பண்ணணும்னா
நாங்கள் பலமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
அது என்று பலன் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் தான் நான் வரணும். நம்ம நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை எங்கே நான் பலமுறை சொல்லி சொல்லி எனக்கு இது தென் மாவட்டங்களில் 7 தொகுதி டெபாசிட் போகுது, 13 தொகுதியில் 3வது இடம், 7-8 தொகுதியில் 4வது இடம், பிஜேபிக்கு அடுத்த இடம்.
நாங்கள் தருமபுரி தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் ரெண்டாவது இடம் அதிமுக தானே, அதையும் பார்க்கணும்ல வட தமிழ்நாட்டில்.
என்னென்ன? இல்லை இல்லை எந்த கணக்கு இல்லை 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 நான் சொன்ன இதை போடுங்க, நீங்கள் கணக்கு உங்கள் வசதிக்கு போகாதீங்க.
தருமபுரி தவிர பாக்கி எல்லா இடத்துலையுமே ரெண்டாவது இடம் அதிமுக தான்.
7 தொகுதி டெபாசிட் போச்சு, 13 தொகுதியில் 3வது இடம். சொல்லுங்க, 7 13 20 ஆயிடுச்சுங்களா? அப்புறம் 9 தொகுதிகளில் 4வது இடம், 29 ஆயிடுச்சா? சரியானே? 29 போக 40 எத்தனை இருக்குது? பாண்டிச்சேரியில் 5வது இடம், 40 எத்தனை இருக்குது? எது மெஜாரிட்டி உங்களுக்கு? அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு நான் என்னென்ன
பிஎம்கே பிஜேபி சேர்ந்ததுனால அந்த இடத்துல வந்து ஏடிஎம்கே வந்து ரெண்டாவது பிளேஸ் வந்து சொல்ல வரீங்களா?
இல்லை அந்த கடந்த நாடாளுமன்றத்தை இல்லைன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஎம்கே நம்மகிட்ட இல்லை.
ம்
அவங்க வந்து என்டிஏவில், நாங்கள் என்டிஏவில் தான் இருந்தாங்க, பாரதிய ஜனதா தலைமையில் கூட்டணி.
அதான் பிஜேபி இப்போ பிஎம்கே opsvseps தினகரன் எல்லாம்
அதனால வந்து ஏதோ இவ்வளவு பெரிய எந்த 40 தொகுதிகளிலும் வென்ற அதிமுக கிட்டத்தட்ட 29 தொகுதிகளில் படுதோல்வி அடைஞ்சிருக்குங்கிறத கேட்குறதுக்கே அது வந்து வருத்தமான செய்தியா இல்லையா? ஏதோ வென்றதை செய்தியை விட்டு விட்டு ரெண்டாவது இடம் வந்தது பெருசாக நீங்கள் கோடிட்டு காட்டுறீங்களே.
பெருசாக நான் சொல்லலை.
இல்லை சொல்கிறீங்க, அது ஒரு ஒப்பீடாக கேட்கறது கூட எங்களுக்கு சங்கட்டமாக இருக்குது.
அப்படின்னு நீங்கள் என்ன அப்படி என்ன செஞ்சிருக்கணும்னு தொண்டர்கள் நினைப்பாங்கன்னா, தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த நிலைமைக்கு போன அதிமுகவை என்ன எல்லோரும் சேர்ந்து மறுபடியும் வந்து நீங்கள் வந்து பலப்படுத்துவீங்களா, இல்லை நீங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக போய் சேர்வதை எப்படி அதிமுக தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
அப்போ எந்த நிலைக்கு அது போயிருக்கு? அண்ணா அவர் தானே நாங்கள் எந்த தியாகத்துக்கும் தயார், எந்த நிபந்தனைலாம் சேர்றேன்னா கதவுகள் மூடப்பட்டு விட்டேன்னு சொல்கிறாரு. அவர் செய்கிறது தப்பா? நாங்கள் வந்து ஒற்றுமை நலன்கள் எதுவுமே எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து உழைக்க தயார்னு சொல்கிறோம், நாங்கள் குற்றவாளியா? யார் தப்பு பண்ணுறோன்னு சொல்லி.
அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு என்ன சொல்கிறாருன்னா, 2021 சட்டப்பேரவை தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதாவது சில சூழ்ச்சிகள் நம்பிக்கை துரோகங்கள் செஞ்சுட்டாங்க அப்பயும் அதையும் பேசுகிறாரு.
ஆமாம், அவர் சொல்லி அவர் வந்து இவர் துரோகத்தை பற்றி யார் பேசுகிறேன்னு ஒரு ஆர்வம் வேணும். ஏன்னா சொல்ல புரியுங்களா அண்ணே?
அதனால தான்
இதில் வந்து வெளிப்படை ஒரு முதலமைச்சர் ஆக்கியது திருமதி sasikala அம்மையார், அதற்கு வழிவகை செய்தவர் அண்ணன் ttvdhinakaran. அப்புறம் அந்த ஆட்சிக்கு சிக்கல் வந்த பிறகு 12 எம்எல்ஏக்களை சப்போர்ட் பண்ணி ஆட்சியை 4.5 வருஷம் தாங்கி பிடித்தவர் அண்ணன் ஓபிஎஸ். இவர்கள் 3 பேரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர். அந்த சமூகம் தென் மாவட்டங்களையும் டெல்டா ரீஜன்லையும் பெருசாக இருக்குது, வசி வாழக்கூடிய சமூகங்கள். அந்த சமூகம் ஒரு முடிவு எடுக்கிறது பார்த்தீங்களா? நம்ம யாரெல்லாம் அவருக்கு உதவி பண்ணாரோ அப்படி பற்றி ஒரு பழி வாங்கியது மட்டும் அந்த கட்சியிலேருந்தே வெளியேற்றி விட்டார். இப்படி நம்ம ஏமாற்றேன்னா ஒரு சமூகம் முடிவெடுக்கிற பொழுது தனிநபர் ஒன்றுமே பண்ண முடியாது. அதற்கு வழிவிட்டது யார், வழிவகுத்தது யார்? திரு இபிஎஸ் அவர்கள் தான். எனவே வந்து ஒரு இன்னொரு இல்லைங்க, மற்றவர்களை குறை சொல்ல முடியாது.
ஒட்டுமொத்தமாக தான்
அப்படி இவருக்கு என்ன புது ஞான உதயம் வந்துச்சு? இருங்க, தோல்விக்கு பிறகு 2021 தோல்விக்கு பிறகு தானே கட்சியோட அமைப்பு தேர்தல் நடக்குது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். தோல்விக்கு பிறகு ஓபிஎஸ் அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணே தோல்விக்கான காரணங்களை பற்றி நம்ம இது பண்ணுறதுக்கு, அனலைஸ் பண்ணுறதுக்கு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துவோம், மாவட்ட வாரி அம்மா நடத்துகிற மாதிரின்னு சொன்னது திரு இபிஎஸ் ஒத்துக்கலை. சொல்ல புரியுங்களா? ஒன்று, ஒருவேளை அவர் ஓபிஎஸ் அண்ணன் தப்பு பண்ணியிருந்தா ஆலோசனை கூட்டம் போடலான்னு அவரே ப்ரப்போஸ் பண்ணுவாரா? ஒன்று லாஜிக்கல் கொஸ்டின். ரெண்டாவது, இவங்க தான் துரோகம் பண்ணாங்கன்னா அப்புறம் எதற்கு 2021 டிசம்பரில் கட்சியோட அமைப்பு தேர்தலை நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு செய்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒற்றை ஓட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்கல்ல, ஞாபகம் இருக்கா? அவ்வளோ பெரிய அமைப்பு தேர்தல் நடத்தினருக்கே எப்படி இவர் ஒத்துக்கொண்டார், எப்படி மனம் ஒத்துக்கொண்டது? அதெல்லாம் வந்துன்னா இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதற்காண்டி பழிவோட்டு பேசிக்கிட்டு அலைகிறார். சொல்ல புரியுங்களா? ஒற்றை தலைமை வந்த பிறகு எல்லாம் நல்லா தான் போய், ரெட்டை தலைமை வந்தோடனே நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு என்ன தவறான இது என்னென்னா, ஆட்சியில் இருந்தவரே முதலமைச்சர், ஆட்சி போயிடுச்சு, இன்னைக்கு கட்சியிலேயும் நம்ம தான் நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு மனதில் உருவாகிவிட்டது. அருகில் இருந்தவர் தூவம் போட்டார்கள். அதன் அடிப்படையில் அவர் வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்தார். அவர் sengottaiyan சொல்வதைப் போல ஒற்றை தலைமை ஆன பிறகு அவர் பொதுச் செயலாளர் இன்னும் ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கலை. இதே நிலைமை நீடித்தால் இது இபிஎஸ் என்ற தனிநபருடைய தோல்வி அல்ல, அதிமுகவுடைய தோல்வி. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய தோல்வி என்பது அதிமுகவுடைய the very existence of the ADMK will become questionable. சொல்ல அதிமுக என்ற ஒரு அமைப்பே நிலைப்பாடே கேள்விக்குறியாகிவிடும் என்ற ஒரு சூழல் உருவாகும். அந்த சூழல் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து ஒருங்கிணைப்புக்கு குரல் கொடுத்து வருகிறார்கள். எனவே நல்லெண்ணத்தோடு அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு நான் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் நிச்சயமாக திமுகவுக்கு வெளியே சென்றவர்களும் இங்கே திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே ball is in the court of EPS, he has to take a right decision.
இப்போ ஆதரவாளர்கள் வந்து இணையிற மூலியமா திமுக வலிமைப்படுத்துகிற ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக தவெக கூட்டணியை வழிமொழிந்த ttvdhinakaran அவர்கள், இதெல்லாம் எதை காட்டுது?
நாங்கள் ஏங்க இது வந்து தனி நபர்கள் வந்து போய் திமுகவில் அது அவங்க இண்டிவிஜுவல் டெசிஷன்னு திமுகவில் போய் இல்லை அவங்க
இல்லை, மனோஜ் பாண்டியன் வந்து சொல்றாரு, நான் போய் சேர்றதுக்கு முன்னாடியே வந்து கருத்து கேட்டேன்
இல்லை நான் edapadipalaniswamy தான் இந்த சூழலுக்கு காரணம் நான் வச்சாருன்ட்டு நான் அண்ணே அது நான் என் முடிவை வந்து அவர்கள் சொல்லிவிட்டு தான் வந்தேன் சொன்னால் நாகரிகம் இருந்தேனே, இவ்வளோ காலம் நான் நம்பிக்கையாக இருந்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி சட்ட போராட்டம் எல்லாம் இருந்தேன், திடீர்னு போய் நான் போய் சொல்லாமல் கொள்ளாமல் சேர்ந்தேன் என்ன இருக்கக்கூடாது, ஒரு துரோகங்கன்னு வந்துடக்கூடாது.
அதையும் சொல்றாரு.
இருக்கக்கூடிய சூழலில் ஆனால் எனக்கு வந்து அங்கே போனால் சரியாக இருக்குங்கிற அடிப்படையில் நான் சொல்லிட்டு தான் வந்தேங்கிறது அவர் அது அவருடைய நல்ல நல்ல நாகரிகமான செயல்பாட்டை தான் காமிக்குது.
அவருக்கு வந்து அவர் உறுதி, அதாவது தொகுதி உறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த முடிவு எடுத்தாரா?
அது அண்ணன் மனோஜ் அவர்கள் அறிந்த விஷயம். எனக்கு அந்த அவ்வளோ டீட்டெயில் நம்மளுக்கு முழுவதும் அறியாமல் அது சொல்ல முடியாது.
நான் பழைய சேரன்மாதேவி தொகுதி வந்து பிஹெச் பாண்டியன்
இல்லை நான் அது நீங்கள் அனலிட்டிக்கலாக பேசலான்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஸ்பெக்குலேஷன்ஸ் தான். அது என்ன, அவர் அங்கே திமுக போயிட்டார், முடிவு எடுத்து விட்டார், சேர்ந்து விட்டார். அது அவருடைய சுயமாக it is sovereign decision, அவர் சுயமாக எடுத்த முடிவு. எனவே அந்த முடிவை நாகரிகங்கள் அன்னைட்டு சொல்லிட்டு போயிட்டார். அண்ணே வந்து நான் திமுக போகிறது தான் எனக்கு எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நான் முடிவு பண்ணி போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் அது ஒன்றும் தவறு இல்லை. ரெண்டாவது வந்து டிடிவி என்ன சொல்கிறாருன்னா, இபிஎஸ் தொடர்ந்து பிடிவாதம் பிடிக்கிறதுனால, ஏன்னா அந்த இடத்திற்கு நாமெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓட்டு பலவாறு பிரிகிறப்ப இன்றைக்கு புது விஜயுடைய கட்சி அந்த இடத்தை பிடித்து விடுவதற்கு வாய்ப்பு வந்தாலும் வரலான்னு சொல்கிறது ஒரு யதார்த்தம். நான் கேள், நம்மளே சில கால்குலேஷன்ஸ் போட்டுக்கோம்ல இப்போவே நம்ம யதார்த்தம்னா இப்போ இங்கே போய் கேட்டு பாருண்ணே, ஆமாம் உங்கள் கட்சி தான் தனியாக போச்சுல்ல, அவங்க வந்து புதுசாக இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தானே தெரியுது, ரெண்டாவது இடம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை தானே, என்ன நாங்களும் அவங்களை கெடுத்தோம் நீங்களே அடிச்சுக்கிட்டீங்கன்னு தானே சொல்கிறாங்க.
கலை யதார்த்தத்தை வெளிப்படுத்துறாரு.
அதான் அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் யதார்த்தத்தையும் உண்மையை பேசுகிறவர்களை தயவு செய்து குறை சொல்லாதீர்கள்.
இல்ல, இந்த நேரத்துல வந்து பொறுப்புணர்வு வந்து செயல்பட வேண்டியது யாருங்க?
இல்லை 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 பொறுப்புணர்ந்து நாங்கள் செயல்படுறது தான் ஒற்றுமை. ஒற்றுமை எங்களை தியாகத்துக்கு தயார், நிபந்தனை இல்லாமல் சேர தயார்னு நாங்கள் வந்து
இல்ல, அந்த வழிமுறை இருக்குல்ல, வழிமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வழிமுறை வந்து இதே மாரி வந்து சொல்லிடுறதை விட என்ன செய்யலாம்?
ஏன்னா இல்லைங்க, அது அவர் தானே அதான் கதவை திறக்க சொல்லுங்க. அவர் தான் கதவுகள் மூடப்பட்டுருச்சுன்னு ஒருத்தர் சொல்கிறார்ல அண்ணன்,
முகத்துக்கு முகம் தான் கண்ணாடி, நீ நம்ம முகத்துக்கு முகம் தான் கண்ணாடி. இதே போல
இந்த அவர் கதவை திறக்க நாங்கள் தான் நாங்கள் வர்றோங்கிறோம். என்னண்ணே வர்றேன்னு சொல்கிறேன், அண்ணா நான் அண்ணன் வீட்டுக்கு வரேன் ஈவினிங் ஒரு காஃபிக்குன்னா, சரி வாங்க தம்பி நீங்கள் கூட்டிட்டு போங்கன்னு சொல்கிறது புரியுதா? நோ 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 சான்ஸ்ன்னு சொன்ன முன்னாடி அப்புறம் போய் என்னையவே திரும்ப கேட்டியாப்பா நீ ஏன் அவர் கூட அங்கே போய் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், இந்த மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது. அது
இல்லை, பொதுக்குழு கூட்டம் நடந்துட்டு இருக்கிற பொழுது நீங்க வந்து தலைமை கழகத்தை போய் தாக்குனதுங்கிறது போல அங்க வந்து தர்மயுத்தம் நடத்தியிருந்தா ஒரு முடிவுக்கு வந்துரும்ல.
சார் அது இட்டு அதை இட்டுக்கட்டமுன்னு போயிட்டேன். அன்னைக்கு பொதுக்குழு நடக்கிறப்பையும் அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். நாங்கள் வந்து அவர் ஒருங்கிணைப்ப எந்த காலத்தில் பொதுக்குழு நடந்தப்போ தலைமை கழகம் திறந்தானே இருக்குது, எப்பவுமே பூட்டினது கிடையாது. இவங்க செயற்கையாக பூட்டிட்டு அங்கே இருக்க வேண்டிய 7 மாவட்ட செயலாளர்கள், சென்னை செங்கல்பட்டை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் மேல் நின்று நாங்கள் வாட்டில் வண்டியில் போயிட்டுருக்கோம். அவங்க தான் கல்லுகளையும் கட்டைகளையும் எடுத்து வீசுகிறாங்க. அந்த ஓபிஎஸ் காரணம் வேன்லாம் தாக்கப்பட்டது, டெம்போ ஆளுகளுக்கெல்லாம் அடி சொன்னவே வந்து நாங்கள் அங்கே உள்ளுக்க கல்கள் வீசப்படுகிறது சொல்லப்படுகிறீங்களா? அதெல்லாம் தாக்குதல்லாம் நாங்கள் முன்னோக்கி போகிறோம், அவங்க எதிர்த்து அடிக்கிறாங்க. ஸோ கலவர சூழல் உருவாகுது. ஸோ அவங்க நாங்கள் உள்ளுக்க போகணும் கேட்டை இது பண்ணுறோம், அவங்க உள்ளுக்க இருந்து தள்ளுறாங்க. இதுதான் நடந்ததை தவிர இது உடைக்கவில்லை, மிதிக்கவில்லை. அவங்க வாட்டில் அங்கே போயிருந்தா நாங்கள் வாட்டில் அமைதியாக போய் உட்காந்துட்டு, உண்மையில சொல்கிறேன்னா அமைதியாக போட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு வந்திருப்போம். அப்புறம் ஒருவேளை பொதுக்குழு முடிவு நீக்கிட்டாங்க அப்படின்னு செய்தி வர்றப்ப அதுக்கு பின்னால் என்ன நடவடிக்கையோ, ஸோ அந்த நிலை வரல. அதுக்கு தான் கலவரத்தை தூங்கிடுவதற்கு அடிப்படை. ஏன்னா ஒரு வாரம் குத்து டான்ஸ் எல்லாம் குத்தாட்டம்லாம் அங்கே நடந்திருக்கு இரவெல்லாம். அதிமுக அம்மா காலத்தில் இதெல்லாம் கற்பனை பண்ணியிருக்கோங்க. இல்லை கல்லூரி நடக்கிற மாதிரி நடக்குங்க அங்கே, அவ்வளோ பின் ஆஃப் சைலன்ஸ் இருக்குங்க.
இல்லை,
இல்லைன்னா அதனால் வந்து
தர்ம யுத்தத்தை அங்கே நடத்திருக்கலாமோ அப்படின்ட்டு பேச்சு, அந்த பேச்சு இருந்தது.
இல்லைன்னா நாங்கள் போகிறதுக்கு உட்கார்றதுக்கு தானே போனோம். எங்களை அடி கற்களை வீசி கட்டைகளை, உண்மையில் நான் பொய்யே பேச மாட்டேன், யதார்த்தத்தை சொல்லி. எப்போ நீங்கள் அந்த கிளிப்பிங்ஸ் போட்டு பாருங்கள். அந்த
ஓ, அப்புறம் நீங்கள் தர்ம யுத்தம் நடத்த தான் போனீங்களாங்க?
நாங்கள் தலைமை கழகத்துக்கு போனோம்னா தலைமை கழகத்தில் போய் அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், அன்றைக்கும் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒருங்கிணைந்த அதிமுகவில் இரட்டை தலைமையில் துணை ஒருங்கிணைப்பாளர் அன்றைக்கு அண்ணன் வைத்தியலிங்கம், அமைப்பு செயலாளராக இருந்த அண்ணன் ஜேசிடி பிரபாகரன், அண்ணன் மனோஜ் பாண்டியன், நான் எம்ஜிஆர் இளைஞர் ரெண்டு மாநில இணைச்சல் நான், இப்படி பல நிர்வாகிகள்.
உறுதிப்பட சொல்கிறாரு வைத்திலிங்கம் அந்த மாரி முடிவு எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி உணர்வோடு இருப்பாருன்னு சொல்கிறாரு. அது பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு அது வந்து இருக்கும் என்பதை வந்து எதுவரும் அரசியல் தீர்மானிக்க காலகட்டமும் அதே போல் தேர்தல் காலமும் நெருங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான காட்சிகள் மாறும். தமிழக அரசியல் இருந்து அதுக்கு விதிவிலக்கு இல்லை, மக்களுடைய மனநிலையும் மாறும்.
பயணம் நிச்சயமாக வெற்றியின் இலக்கை தொடுவதாகத்தான் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா உங்கள் நம்பிக்கை நிறைவேற நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.